நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளே நம்ம பட்டி பார்த்து தேய்ச்சிட்ட பிறகு ப்ரைமர் வந்து போடுவோம். அந்த ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ப்ரைமர் போட்டாலும் ஏரியா கவரேஜ் வராது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பட்டி பார்த்த வாலில் நம்ம ப்ரைமர் அடிக்கும் போதில் அந்த பட்டி வந்து பார்த்தீங்கன்னா நீரை வந்து அப்சர்வ் பண்ணுறதால நம்மளுக்கு ஏரியா கவரேஜ் கொடுக்காது. ஆனால் நான் வாங்கிட்டு வந்துருக்க இந்த ப்ரைமர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏரியா கவரேஜ் சூப்பராக கிடைக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம 1 லிட்டர் ப்ரைமரில் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 150 ஸ்கொயர் ஃபீட்டும் அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா 200 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் அடிக்கக்கூடிய ஒரு சூப்பரான ப்ரைமர் தான் இந்த வீட்டுக்கு வந்து வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த ப்ரைமரை என்னென்னு காட்டுறதுக்கு முன்னாடி பாருங்கள். அதாவது இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒயரிங் பண்ணதால் இப்போ பட்டி பார்த்து தேய்ச்சிட்ட பிறகு இதில் தண்ணி ஊற்றிலாம் வாஷ் பண்ண முடியாது. தண்ணி ஊற்றி வாஷ் பண்ண அடிச்சா நம்மளுக்கு ப்ரைமர் போடுறது வசதியாக இருக்கும். ஆனால் ஏற்கனவே ஒயரிங் பண்ணதால் இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணாமல் தொடப்பத்தால் டஸ்ட்டெல்லாம் பெருக்கிட்டு நாங்கள் அப்படியே தான் ப்ரைமர் போடுறோம். ஆனால் அந்த மாதிரி போடும் போதில் அந்த பட்டி பவுட்ரு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கக்கூடிய ப்ரைமரில் இருக்கிற நீரை வந்து வேகமாக உரியறதால ஏரியா கவரேஜ் அதிகமாக கிடைக்காது. ஆனால் நான் வாங்கிட்டு வந்துருக்கிற ப்ரைமர் அப்படி கிடையாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா Asianpaintல ஸ்மார்ட் கேர் damp sheath வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர் ப்ரைமர் பார்த்தீங்கன்னா 5 years warranty உள்ள பெயிண்ட் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா ப்ரைமர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். வாட்டர் ப்ரூஃபிங் இது. இந்த 5 years warranty உள்ள இந்த வாட்டர் ப்ரூஃபிங் ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 1 லிட்டர் ப்ரைமரில் நம்ம அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா 100 ml தண்ணி மிக்ஸ் பண்ண சொல்லியிருப்பாங்க. நம்ம பட்டி பார்த்த வாலில் நம்ம தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணாமல் இருக்கிறதால நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 20 லிட்டருக்கு ஒரு 3 லிட்டரு கூட நம்ம தாராளமாக தண்ணி சேர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுவே நீங்கள் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ரீபெயிண்டிங் ஒர்க்கில் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டருக்கு 2 லிட்டர் தண்ணி மிக்ஸ் பண்ணவே போதுமானது. நல்லா ஏற கவரேஜ் கிடைக்கும், நல்லா வழவழப்பு தன்மை இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ரீபெயிண்டிங் ஒர்க்கில் நீங்கள் இந்த ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு உள்ளேயே வெளியே யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக 1 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 200 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் கொடுக்கும். ஓகேங்களா? அதுவே நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்த வாலில் அடித்தாலும் நீங்கள் ரீபெயிண்டிங் ஒர்க்கில் யூஸ் பண்ணும்போது 1 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக நம்மளுக்கு அதிகபட்சமாக 200 ஸ்கொயர் ஃபீட் கொடுக்கும். அதுவே புதிய பில்டிங்கில் நம்ம இந்த மாதிரி பட்டி பார்த்து தேய்ச்சிட்டு ப்ரைமர் போடும்போது நம்ம தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு ப்ரைமர் போட்டோம்னா தாராளமாக குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் ப்ரைமர் 150 ஸ்கொயர் ஃபீட்டு கொடுக்குது. அதுவே நீங்கள் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணலை, அதாவது இந்த மாதிரி ஒயரிங் பண்ண வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ண முடியல, பட்டி பார்த்து தேய்ச்சிட்டிங்க, பவுட்ரு மட்டும் நீங்கள் என்ன செய்யலாம் பார்த்தா தொடப்பத்தால் பெருக்கிட்டு நீங்கள் அப்படியே வந்து ப்ரைமர் போடும்போது சொல்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 125 ஸ்கொயர் ஃபீட் கொடுக்குது. ஓகேங்களா? இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிலாம் வாஷ் பண்ணலை, பட்டி பார்த்து தேய்ச்சிட்டேன், டஸ்ட்லாம் மட்டும் பெருக்கிட்டேன். இப்போ நான் யூஸ் பண்ணுற ரோலரை வந்து பாருங்கள், இன்டீரியர் ரோலர் தான், ஸ்மூத்தாக ரோலர் தான், நூல் வந்து பார்த்தீங்கன்னா லென்த்தாகவும் இல்லை. ஓகேங்களா? ஆனால் இந்த ரோலரே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு முறை நீங்கள் ரோலரை பெயிண்ட் தொட்டு அடிக்கும் போதில் 20 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் தாராளமாக அடிக்க முடியுது. குறைந்தபட்சம் 20 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் அடிக்க முடியுது. இப்போ நான் உங்களுக்கு அடித்து காட்டுறேன் பாருங்கள். ஒரு முறை ரோலரில் பெயிண்ட் தொட்டுருக்கு இல்லையா, இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ தூரம் ஏரியா கவரேஜ் கொடுக்குது பாருங்கள். நம்மளுக்கு என்ன ஒன்றுனா வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்து தேய்ச்சிட்டு அந்த டஸ்ட்லாம் வந்து அதிகமாக இருந்தாலும் தொடச்சிட்டு பிறகு அடிக்கும் போதில் அதுவே நீங்கள் மற்ற ப்ரைமர்லாம் வந்து யூஸ் பண்ண சார், Asianpaintல கூட வந்து பார்த்தீங்கன்னா மற்ற சாதா ப்ரைமர்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிகமான ஏரியா கவரேஜ் கொடுக்காது, ரோலரே வந்து ஓடாது, டக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பிடிக்கும், ட்ரை ஆகும். ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணாத இந்த வால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த damp sheet பிரைமர் அப்ளை பண்ணும் பஸ்ஸில் அதிகமான ஏரியா கவரேஜ் கொடுக்குது நம்மளுக்கு. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை ரோலர் தொடும் பஸ்ஸில் நம்மளுக்கு 20 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அடிக்கும் பஸ்ஸில் நம்மளுக்கு வேலையை வந்து குயிக்காக முடியும். ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். அதே மாதிரி இந்த ப்ரைமர் போட்ட பிறகு நீங்கள் சிமெண்ட்டோ எதுவோ அழுக்கோ பட்டால் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிடலாம், கழுவிடலாம், சிமெண்ட்டெல்லாம் சுரண்டி எடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும் ரிசல்ட். இந்த ப்ரைமர் நல்லா திக்காகவே இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்த வாழகு கொஞ்சம் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுவே பட்டி பார்க்காத வாழகெல்லாம் நீங்கள் தண்ணி வந்து அவங்க சொல்கிற மாதிரியே நீங்கள் 2 லிட்டர் வச்சா போதுமானது. நல்லா ஏரியா கவரேஜ் கொடுக்கும், நல்லா வழவழப்பு தன்மை இருக்கும். அதே மாதிரி ரீபெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் நீங்கள் தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துக்கல. அவங்க சொல்கிற மாதிரியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டரு ப்ரைமருக்கு 10%, அதாவது பார்த்தீங்கன்னா 100 ml அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது 20 லிட்டருக்கு 2 லிட்டரும், அதுவே நீங்கள் 10 லிட்டர் வாங்கினா 1 லிட்டரு ஊற்றினா போதுமானது. நீங்கள் தண்ணி வந்து முன்ன பின்ன கொஞ்சம் சேர்த்துக்கலாம், குறைச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இருந்தாலும் அது பாருங்கள் நல்லா ஏரியா கவரேஜ் கொடுக்கும். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து அதிகம் சேர்த்துக்க தேவையில்லை. இப்போ பாருங்கள், நான் வாலில் வந்து அப்ளை பண்ணுறேன், நல்லா ஏரியா கவரேஜ் கொடுக்குது. இப்போ நான் யூஸ் பண்ணுற இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2500 ஸ்கொயர் ஃபீட்டு. 2500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் 20 லிட்டர் ப்ரைமர் தான் வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா ஏரியா கவரேஜ் இருக்குது. நான் தான் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறேன், சொல்ல வரேன். இந்த தகவலை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.